Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்ல டேஸ்டியான மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் 65 எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 300 கிராம் காலிஃப்ளவரை இந்த மாதிரி 65 கட் பண்ணுற மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா காலிஃப்ளவரும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம நறுக்கி வச்சுருந்தோம்ல காலிஃப்ளவர், அது நல்லா மூழ்கிற அளவுக்கு இதை ஊற்றிக்கோங்க. இந்த காலிஃப்ளவர்லாம் 5 நிமிஷத்துக்கு தண்ணியில் அப்படியே விட்டுருங்க. தண்ணியில் நல்லா ஊறட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம காலிஃப்ளவர் மட்டும் தண்ணியை எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணுறப்போ காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி புழுலாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் ஆகி சுத்தமாயிரும். தண்ணி நல்லா வடித்ததுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அரிசி மாவுக்கு பதிலாக கடலை மாவு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூளை அதிகமாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் போல் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா முதல்ல கலந்து விட்டுருங்க. அந்த காலிஃப்ளவர்லேயே கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதோடு இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து இதை அப்படியே கலந்து விடுங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். அதுவே நல்லா கலர் கொடுக்கும். ஸோ நான் அதனால் ஃபுட் கலர் சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் காலிஃப்ளவரில் நல்லா கோட்டாகி வரணும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. காலிஃப்ளவரில் மசாலா எந்த அளவுக்கு கோட்டாயிருக்குன்னு பாருங்கள். கடைசியாக இதில் பாதி லெமனை இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லெமனை சேர்த்து பண்ணும்போது இந்த 65 வந்து இன்னும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜிலேயோ இல்லை வெளியேயோ ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை இதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது ரெண்டு சைடும் பொன்னிறம் மாற வரைக்கும் இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சா எண்ணெய் அதிகமாக குடிக்கும், ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரமாக கரிஞ்சிரும். அதனால நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொரிச்சிடுங்க.
நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்ல கலர் வந்ததுக்கப்புறம் இதை வெளியே எடுத்துடலாம். அதே மாதிரி காலிஃப்ளவரில் மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் காலிஃப்ளவரில் எண்ணெயில் போட்டோன்னே நீங்கள் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் நம்ம 2 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம கரண்டியில் வச்சு மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிருச்சு. காலிஃப்ளவருமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்துடலாம். இந்த கருவேப்பிலை டேஸ்ட்டில் நம்ம அந்த காலிஃப்ளவர் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம காலிஃப்ளவரை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான மொறுமொறுன்னு காலிஃப்ளவர் 65 சூப்பராக தயாராகிருச்சு. நீங்களே பாருங்கள், எண்ணெயில் மசாலா கொஞ்சம் கூட உதிரலை. அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீதம் இருக்கிற காலிஃப்ளவரையும் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக சட்டுன்னு செய்கிறதுக்கு இந்த காலிஃப்ளவர் 65 ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான காலிஃப்ளவர் 65 நீங்களும் செய்யலாம். இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலாலாம் கொஞ்சம் கூட உதிராமல் எவ்வளோ அழகாக கோட்டாகி வந்திருக்குன்னு. காலிஃப்ளவருமே நல்லா உள்ளே வெந்துட்டு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த காலிஃப்ளவர் 65 ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.